ஹலோ பேபி, நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறேன்டா.
ஃப்ரெண்ட்ஸ்னா பசங்களும் வராங்களா?
ஆமா.
பசங்களா?
ஆ ஆ
பசங்களா?
ஏய் இல்ல இல்லடா, நாளைக்கு நான் வெளில போகலடா.
ஏ மாலதி, I love you D.
நீங்கள் அழைக்கும் எண் வேற யாரோட தொடர்புல இருக்காங்க.
ஆ, என்ன பிஸின்னு வருது?
ஹலோ சொல்லுடா.
ஹலோ, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
அண்ணன்ட்ட பேசிட்டு இருந்தேன்டா.
அண்ணனா? சொந்தக்கார பையனா?
இல்லடா, டியூஷன்ல ஒரு அண்ணன்டா.
டியூஷன்ல அண்ணனா?
ஆ சைக்கோவா மாறிட்டானா?
ஹலோ.
ஏய் இல்ல இல்லடா, இப்பயே பிளாக் பண்ணிடுறேன்டா.
ஏ மாலதி, I love you D.
ஏய் ராஜ், போலாமா?
ஆ போலாண்டி. ஷாலுங்கடி இந்த ட்ரெஸ்ஸுக்கு.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஷால் போட்டா நல்லா இருக்காதுடா.
ஷால் போட்டா நல்லா இருக்காதா?
ஏய் இரா இரா, போறேன்டா. ஷால் போட்டேன்டா.
ஏ மாலதி, I love you D.
A மாலதி, ஹாய்.
ஹாய்டா.
யாரவன்?
ஃப்ரெண்டுடா, பேசிட்டு வந்துட்டுமா?
பேசிட்டு வா, ஆனா லிமிட்ல இருக்கணும்.
ஆ சரிடா. ஹாய்டா, எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
ஸ்கூல்ல பார்த்த மாதிரி இன்னும் உன் கண்ணு க்யூட்டாவே இருக்கேடி.
ஏய் ஏன்டா என்ன தொட்டு?
நீ தொட்டது கூட பிரச்சனை இல்லடா, ஆனா என் ஆளு கலர் உன் கையில படுற அளவுக்கு தொட்டிருக்கேடா.